ஒரு விளையாட்டு மைதானத்தை சுற்றி ஒரு வட்டப்பாதை உள்ளது. இவ்வட்டப்பாதையை சுற்ற சோனியா-விற்கு 18 நிமிடங்களும் ரவிக்கு 12 நிமிடங்களும் ஆகும். அவர்கள் இருவரும் அவ்வட்டப்பாதையில் ஒரே இடத்திலிருந்து ஒரே நேரத்தில் ஒரே திசையில் பயணிப்பார்கள் எனில் அவர்கள் மீண்டும் தொடங்கிய இடத்தில் சந்தித்து கொள்ள எவ்வளவு நேரம் பயணிக்க வேண்டும்? இங்கே ஒண்ணுமே இல்லை. இப்ப என்ன கேட்குறாங்க? சந்தித்து கொள்ள, ஒன்றாக இணைந்து, எப்போது சேரும், இந்த மாதிரி சந்தித்து கொள்ள, இந்த மாதிரி வந்தா என்ன கண்டுபிடிக்கணும்? எல்சிஎம் கண்டுபிடிக்கணும். அவ்வளவுதான். என்ன கண்டுபிடிக்கணும்? எல்சிஎம் கண்டுபிடிக்கணும். எப்போது வந்து சந்தித்துக் கொள்வாங்க அப்படின்னு கேட்டால் என்ன கண்டுபிடிக்கணும்? எல்சிஎம் தான் கண்டுபிடிக்கணும். எந்த நம்பருக்கு எல்சிஎம் கண்டுபிடிக்கணும்? அவங்க கொடுத்துருப்பாங்க ரெண்டு நம்பர், அதுக்கு எல்சிஎம் கண்டுபிடிச்சாலே போதும், அவ்வளவுதான். ஓகே, அப்போ இங்க என்ன நம்பருக்கு? 18 12. ஓகே, எதால் அடிக்கலாம்? 6ஆல் அடிப்போம். 3 இங்க 2. ஓகே, அப்போ இதை அடிக்க முடியாது, என்ன பண்ணலாம்? மொத்தம் பெருக்கும். 6 3 18, 18 2 36 நிமிடங்கள். ஸோ ஆன்சர் எவ்வளோ வரும்? 36 நிமிடங்கள். ஸோ ஆப்ஷன் சி, அவ்வளோதான். ஓகே, அப்போ ஒன்றாக சந்தித்து கொள்ளும் அந்த மாதிரி வார்த்தை வந்தால் என்ன பண்ணும்? எல்சிஎம் கண்டுபிடிக்கணும், அவ்வளோதான்ப்பா. ஓகேவா? நம்ம வித்தியாசமாக கொஸ்டின் இருக்குன்னு வேற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காதீங்க. ஸோ இந்த மாதிரி கொஸ்டின் வந்தால் என்ன கண்டுபிடிக்கணும்? எல்சிஎம் கண்டுபிடிச்சாலே உங்களுக்கு ஆன்சர்.